வணக்கம். கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி உருவாக்குறாருன்னு நம்ம எப்படாவது யோசிச்சிருக்கோமா? ஒருவேளை நாம நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு உருவாக்குறாரா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது பெரிய ரகசியம் இருக்கா? வாங்க, இன்னைக்கு படைப்போட உண்மையான இயல்பை பத்தி ஒரு புது கோணத்துல பார்க்கலாம்.
சரி, வாங்க இந்த கேள்வியில இருந்தே ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு தச்சர் ஒரு மேசைய செய்யணும்னா அவர் எவ்வளவு உழைக்க வேண்டியிருக்கு? அது மாதிரி கடவுளும் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை உருவாக்க ரொம்ப கடுமையா உழைக்கிறாரா? பொதுவா நம்ம மனசுல ஆமான் தான் தோணும். ஆனா உண்மை அது கிடையாது.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட்டை நாம பார்க்கறோம். கடவுள் ஒரு பக்கம் இந்த பிரபஞ்சத்தை தொடர்ந்து படைச்சு காத்து கடைசியில அதை தனக்குள்ளேயே ஒடுக்கிக்கிறாரு. இப்படி இடைவிடாம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் நம்மள மாதிரி அவர் அந்த செயல்களால கொஞ்சம் கூட கட்டுப்படுறதில்ல. அது எப்படி சாத்தியம்?
அதுக்கு மூணு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. முதல்ல பேரறிவு. கடவுளுக்கு தன்னோட உண்மையான இயல்பு என்னன்னு முழுசா தெரியும். ரெண்டாவது சக்தி. மாயைன்னு சொல்ற அந்த பிரபஞ்ச சக்தியே அவரோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. மூணாவது ரொம்ப முக்கியமானது, ஆசையின்மை. அவர் எந்த விதமான பற்றுதலும் இல்லாம தான் செயல்படுறார். இந்த மூணு விஷயங்களும் தான் அவரை செயல்களோட விளைவுகள்ல இருந்து முழுமையா விடுவிக்குது.
சரி, இதுல அந்த பற்றற்ற நிலைன்னு சொன்னோம் இல்லையா, அத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வாங்க, இதுதான் கடவுளோட படைப்பு ரகசியத்தோட ஒரு முக்கியமான திறவுகோல். ஒரு செயலோட முடிவுல பற்றுதல் இல்லாம இருக்கிறதுனா என்ன அர்த்தம்?
இத புரிஞ்சிக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் டீச்சர், இன்னொரு பக்கம் பெத்தவங்க. ரெண்டு பேருமே ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்லித் தராங்க. ஆனா பரீட்சையில இந்த பையன் சரியா எழுதலைன்னா டீச்சர் அவ்வளவா பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தன்னோட கடமையை செஞ்சாங்க. அதோட ரிசல்ட்ல அவங்களுக்கு பற்றுதல் இல்ல. ஆனா பெத்தவங்க அப்படி இல்ல. அந்த ரிசல்ட்ல அவங்களுக்கு இருக்கிற அதீத பற்றுதலால ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க.
ஆக கடவுள் அந்த திறமையான டீச்சரை போல செயல்படுறார். அவர் தன்னோட வேலையை செய்றார். ஆனா அதோட விளைவுகள் அவரை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்துறதில்ல. அவருக்கு நான் பண்றேன் அப்படிங்கிற எண்ணமோ நான் அனுபவிக்கிறேன் என்ற உணர்வோ துளி கூட கிடையாது. அதனால தான் அவர் எந்த செயல்களாலையும் பிணைக்கப்படுறதில்ல. சரி, பற்றுதல் இல்லைங்கிறது புரியுது. ஆனா இவ்ளோ பெரிய பிரபஞ்சத்தை உருவாக்க கடவுளுக்கு நேரமோ முயற்சியோ கூட தேவைப்படாதுன்னு சொல்றாங்க. இது நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல? இது எப்படி சாத்தியம்? வாங்க, இந்த விளக்கத்தோட மிக முக்கியமான பகுதிக்குள்ள இப்ப போகலாம்.
பதில் ரொம்பவே சிம்பிள். படைப்புங்கிறது ஒரு கனவு மாதிரி தான். யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் ஒரு கனவு உலகத்தை உருவாக்க எவ்வளோ நேரம் ஆகும், இல்ல அதுக்கு எவ்வளோ முயற்சி தேவைப்படும்? எந்த முயற்சியுமே தேவையில்லை இல்லையா? நாம தூங்குன அடுத்த நொடியே ஒரு முழு கனவு உலகமே நம்ம மனசுல தோன்றிடுது.
இந்த ப்ராசஸ கொஞ்சம் பாருங்களேன். முதல்ல உணர்வோட ஒருத்தர் இருக்கார். அவரோட இருப்பு காரணமா ஒரு கனவு உலகம் தானாவே உருவாகுது. இதுக்கு நேரமோ முயற்சியோ எதுவுமே தேவையில்லை. அவர் அங்க இருந்தா மட்டுமே போதும். அதே மாதிரிதான் கடவுளோட உணர்வுபூர்வமான இருப்பு மட்டுமே இந்த பிரபஞ்சத்தை வெளிப்படுத்த போதுமானதா இருக்கு.
இது ஏன் இப்படின்னா, ஒரு தச்சரும் அவர் உருவாக்குற மேசையும் ஒரே யதார்த்த நிலையில, அதாவது ஒரே ஆர்டர் ஆஃப் ரியாலிட்டியில இருக்காங்க. அதனால தான் அவருக்கு நேரமும் முயற்சியும் தேவைப்படுது. ஆனா கடவுளுக்கும் அவர் உருவாக்குற பிரபஞ்சத்துக்கும் நடுவுல யதார்த்த நிலை வேற. பிரபஞ்சம்ங்கிறது கடவுளை பொறுத்த வரைக்கும் ஒரு தாழ்ந்த யதார்த்த நிலை. அதனால அவருக்கு எந்த முயற்சியும் தேவைப்படுறதில்ல.
அப்போ ஒரு கேள்வி வரும், படைப்பு வேலைய உண்மையிலே யார் செய்றா? கடவுள் இல்லைன்னா பின்ன யார்? அந்த சக்திக்கு பேர் தான் மாயை. கடவுளோட முன்னிலையில செயல்படுற ஒரு பிரம்மாண்டமான சக்தி.
அப்போ மாயைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது ஒளி, ஆற்றல், பருப்பொருள் இது எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஜடசக்தி. அதுக்குன்னு தனியா எந்த உணர்வும் கிடையாது. அது கடவுள்கிட்ட இருந்து உணர்வையும் இருப்பையும் கடன் வாங்கிக்கிட்டு அவரோட முன்னிலையில இந்த முழு பிரபஞ்சத்தையும் இயக்குது.
இந்த உதாரணத்தை பாருங்க, நல்லா புரியும். ஒரு ராஜா நேரடியா எந்த வேலையும் செய்யாம இருக்கலாம். ஆனா அவர் உயிரோட இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே அவரோட அமைச்சர்களுக்கு நாட்டை நிர்வகிக்கிற சக்தியை கொடுக்குது. ஒருவேளை ராஜா இறந்துட்டா அமைச்சர்களோட சக்தி போயிடும். கடவுள் அந்த ராஜா மாதிரி.
இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப தெளிவான ஒரு உதாரணம் பார்க்கலாமா? நம்ம வீட்ல இருக்கிற கரண்ட் மாதிரி தான். கரண்ட் நேரடியா தண்ணிய பம்ப் பண்றதில்ல, ஆனா அதோட இருப்பு தான் மோட்டாரை இயங்க வச்சு தண்ணியை இறைக்க வைக்குது. மோட்டார் இல்லாம கரண்டால ஒன்னும் செய்ய முடியாது, கரண்ட் இல்லாம மோட்டார் ஓடாது. இங்க கடவுள் அந்த கரண்ட் மாதிரி, மாயை அந்த மோட்டார் மாதிரி.
ஆக நாம எங்க இருந்து ஆரம்பிச்சோம், இப்போ எங்க வந்து நிக்கிறோம்னு பாருங்க. உழைக்கிற ஒரு படைப்பாளுங்கிற ஒரு உருவகத்திலிருந்து வெறும் இருப்பு மட்டுமே ஆற்றலாக கொண்ட ஒரு படைப்பாளியை பற்றிய ஆழமான புரிதலுக்கு வந்திருக்கோம். இதுதான் படைப்பு நமக்கு கத்துக் கொடுக்கிற மிக முக்கியமான பாடம். அப்போ இந்த முழு விளக்கத்திலிருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, முதல்ல படைப்புங்கிறது கடவுளுக்கு ஒரு கனவு மாதிரி ரொம்ப சுலபமானது, முயற்சி இல்லாதது. ரெண்டாவதா, கடவுள் நேரடியா எதையும் செய்யறதில்ல, அவரோட இருப்பு தான் எல்லாத்தையும் சாத்தியமாக்குது. மூணாவதா, இந்த வேலையை செய்யற உண்மையான சக்தி மாயை. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையான ஆற்றல் செய்வதில் இல்ல, மாறாக இருப்பதில் தான் இருக்கு.
இறுதியா இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். இதெல்லாம் பிரபஞ்சத்தை பத்தி, கடவுளை பத்தி. ஆனா இந்த தத்துவம் நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பொருந்துமா? நம்ம வாழ்க்கையிலையும் பரபரப்பா எதையாவது செய்யறதை விட அமைதியா முழுமையா இருக்கிறதுக்கு அதிக சக்தி இருக்கா? யோசிச்சு பாருங்க.